சூப்பரான மதுரை பட்டர் பன் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு பன் எடுத்து ரெண்டாக கட் பண்ணுங்கள். கட் பண்ணிவிட்டு ரெண்டு சைடும் சமமாக வெண்ணெயை போட்டு நல்லா தேய்ச்சிக்கலாம். இந்த மாதிரி அப்ளை பண்ணுங்கள். நல்லா ஃப்ரெஷ் பட்டராக இருந்தால் சூப்பராக இருக்கும். பட்டரை எல்லா இடத்துலையும் படுற மாதிரி தேய்ச்சிட்டு மேலே வந்து சுகர் போடுங்க. வெள்ளை ஜீனியாகவும் இருக்கலாம், ப்ரௌன் சுகராகவும் இருக்கலாம், எதுனாலும் நல்லாயிருக்கும். இதில் வெள்ளை ஜீனி தான் டாப்பாக இருக்கும். நான் ப்ரௌன் சுகர் போட்டிருக்கேன். இப்போ ஒரு பேன் எடுத்துகிட்டு வெண்ணெயை போட்டுட்டு மேலே மிதமான சூட்டில் அப்படியே மேலே அப்படியே வெண்ணெயும் போட்டு அப்படியே லைட்டாக டோஸ்ட் பண்ணுங்கள். பண்ணை பரட்டி விட்டுட்டு கருகாத அளவுக்கு ஹீட்டை வச்சுக்கோங்க. திருப்பி கொஞ்சம் வெண்ணெயை போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். இப்போ மேலே கொஞ்சம் சுகர் போட்டுட்டு திருப்பி கொஞ்சம் ஒரு பாலை விட்டிங்கன்னா பால் அப்படியே உறிஞ்சி பன் அப்படியே சாஃப்ட் ஆயிரும். திருப்பி ஒரு ப்ரெஸ்ஸிங் கொடுத்துட்டு எடுத்துட்டிங்கன்னா சூப்பரான Madurai style butter bun ready. இதை எடுத்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி இருக்கும், அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.